ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். ஒரு மீடியம் பட்ஜெட்டில் வீடு பார்த்துட்ருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிட்டு வீட்டோட டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீட்டோட லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் இபி காலனி செல்வமஹால் பக்கத்தில் டேவிட் நகரில் தாங்க இந்த வீடு லொக்கேட் ஆகிருக்கு. வீட்டோட ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு ஆயிரத்தி நூறு பில்டப் ஏரியாவாக வீடு கொடுத்துருக்காங்க. வீடு செம்ம அழகாக வந்திருக்கு. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் டிசைன்லாம் பாருங்கள், அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. வீட்டோட கலருமே அழகாக கொடுத்துருக்காங்க. வீட்டோட போர்ட்டிகோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபதுக்கு பத்து அப்படிங்கிற ரேஞ்சில் கொடுத்துருக்காங்க. மாடிக்கு போகிறதுக்கு ஸ்டெப்ஸ் வெளியிலே எடுத்து கொடுத்தாச்சு. வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு வெளியிலே உங்களுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துட்ருக்காங்க. வீட்டோட ஒர்க்கு இன்னும் ஃபினிஷ் ஆகலை. ஸோ வீடு ஃபினிஷ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். வீட்டோட மெயின் டோரு நிலவு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேக்கில் பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்க்க போகிறது வீட்டோட ஹாலுங்க. ஹால் சைஸ் அளவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபதுக்கு பத்து அப்படிங்கிற ரேஞ்சில் கொடுத்துருக்காங்க. வீட்டோட டைல்ஸ் கலர் அழகாக செலக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹால்லே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிவி யூனிட் செட் பண்ணுறதுக்கு இடம் கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷனுக்கு ஜன்னல் ஒன்று போட்டு கொடுத்துருக்காங்க. இது வீட்டோட மாஸ்டர் பெட்ரூமுங்க. இதோட அளவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. இங்கேயுமே பார்த்தீங்கன்னா வென்டிலேஷன் சன்லைட்டுக்கு ரெண்டு ஜன்னல் போட்டு கொடுத்துருக்காங்க. செல்ஃபு லாப்ட் எடுத்து கொடுத்துட்டாங்க. வித் அட்டாச் டாய்லெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் ஸ்டைல் போட்டு கொடுத்துருக்காங்க. ரூஃப் வரைக்குமே உங்களுக்கு வால் டைல் செட் போட்டு கொடுத்தாச்சு. அடுத்து பார்க்க போகிறது வீட்டோட செகண்ட் மினி பெட்ரூம்ங்க. இதோட அளவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு எட்டு அப்படிங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷனுக்கு ஜன்னல் போட்டு கொடுத்தாச்சு. செல்ஃப் லாப்ட் எடுத்து கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் டாய்லெட் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் ஸ்டைல் தான் போட்டு கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஒர்க்கு போய்கிட்டு இருக்குங்க, இன்னும் ஃபினிஷ் ஆகலை. ஸோ ஃபினிஷ் ஆனதுக்கப்புறம் வீடு இன்னும் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. வீட்டோட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தஞ்சு லட்சம் கோட் பண்ணியிருக்காங்க. பட் மார்ஜின் கிடையாது. ஒரு வேளை வீடு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து காமிச்சு விலை பேசி கொடுத்துடலாம். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் லோன் ஃபெசிலிட்டிஸ் நம்மளே பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து பார்க்க போகிறது வீட்டோட கிச்சனுங்க. கிச்சனுமே பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக எடுத்து கொடுத்துருக்காங்க.
வால் டைல்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஏழு அடிக்கு ஒட்டி கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஜன்னல் போட்டு கொடுத்துருக்காங்க வென்டிலேஷன் சன்லைட்டுக்கு. இங்கேயுமே செல்ஃப் லாஃப்ட் எடுத்து கொடுத்தாச்சு. இந்த வீட்டை பற்றி ஃபர்தராக வேறு எதுவும் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட வீடு, இடம், தோட்டம் ஏதாவது சேல்ஸ் பண்ணணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலமாக ஃபோட்டோஸ், வீடியோஸ் சென்ட் பண்ணி வைங்க. மிக குறுகிய காலத்திலேயே டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மூலமாக நம்ம சேல்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் வரும். நேரம் இருக்கும்போதும் பார்த்துக்கலாம். Okay friends, thank you.